விஜய் டிவியில் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு சீரியலை தொடர்ந்து 2 மணி நேரம் அப்படின்னு ஸ்பெஷல்னு சொல்லி ஒளிபரப்பிக்கிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த வாரம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஒளிபரப்ப போகிறாங்க. இதில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம pandiyan வந்து பார்த்தீங்கன்னா ராஜியை பிடிச்சி திட்டு திட்டு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இப்போ raaji வந்து அவ்வளவு சொல்லியும் திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. இது எப்படியோ பாண்டியனுக்கு தெரிஞ்சிடுச்சு. யார் மூலியமா தெரிஞ்சுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ மாமாவுக்கு தெரியாமல் நான் டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு meena கிட்ட மட்டும் சொல்லிட்டு raaji போயிருந்தாங்க இல்லையா? அந்த விஷயம் இப்போ பாண்டியனுக்கு தெரிஞ்சு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நம்ம காவேரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பயங்கரமாக சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க போடுற இந்த சண்டை அப்படியே அங்கே கோமதியோட அம்மாவுக்கும் அம்மா வீட்லேயும் கேட்குது. இதனால கோமதியோட அம்மாவுக்கு ரொம்ப கவலையாயிடுது. அதாவது ராஜியோட பாட்டிக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே, கோமதிலாம் இவ்வளோ வேகமாலாம் பேச மாட்டாளே அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக நம்ம பழனியை கூப்பிட்டு என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க நம்ம ராஜியோட பாட்டி. அங்கே வர்ற நம்ம சக்தி வேலும் முத்துவேலும் அவங்க தான் அங்கேருந்து ஓடி போயிட்டாங்களா, அவங்கள பற்றிலாம் இங்கே ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் போட, அவளும் என்னோட மவ தான், அது எப்படி நான் வந்து கோமதியை மறப்பேன் அப்படி இப்படின்னு வந்து அந்த பாட்டி சொல்ல, அப்போ அவங்க வீட்டுக்கே போ அப்படின்னு பாட்டியோட கையை பிடிச்சி சக்தி வேலு இழுத்துக்கிட்டு வந்து வெளியில் விடுறாப்புல. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியனும் பைக்கில் வந்து இறங்குறாங்க. pandiyan மட்டும் இல்லைங்க, gomathi அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாட்டியை இழுத்துக்கிட்டு வந்து விடுறதா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. உனக்கு உன் பொண்ணு தானே வேணும், உன் பொண்ணு வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லி சக்திவேலு பாட்டியை பிடிச்சி வெளியில் தள்ளி விடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ 2 மணி நேரம் எபிசோடில் எல்லாருமே காமிப்பாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.